Welcome to my channel. இன்றைக்கி வீடியோ என்னென்னு பார்த்தா, நம்ம பழைய clip எப்படி புதுசாக மாற்றுறது, நம்ம அதை வீட்டில் இருக்க பொருளை யூஸ் பண்ணி ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் திரும்ப ரீக்ரியேஷன் அழகாக பண்ணிக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி எடுத்திருக்க திங்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா, சில்க் த்ரெட் வந்து எடுத்திருக்கிறேன், ஃபேப்ரிக் க்ளூ எடுத்திருக்கிறேன், லேஸ் வந்து எடுத்திருக்கிறேன். நான் பேர்ல் லேஸ் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் ஸ்டோன் லேஸ் எந்த லேஸ் இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் சர்தூசி எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் சிஸ்ஸர், அதுக்கப்புறம் டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் ஸ்டோனு, அதுக்கப்புறம் மெயினாக clip. இந்த கிளிப்பில் நம்ம அந்த பெயிண்ட்டு போயிட்டாலோ இல்லை வேறு மாதிரி பழசாயிட்டாலோ தூக்கி போடாமல் இந்த மாதிரி பண்ணோம்னா இந்த கிளிப்பை வந்து அழகாக திரும்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, நம்ம சில்க் த்ரெட் வந்து எடுத்துக்கிறணும். நான் வந்து கிட்டத்தட்ட 25 ஸ்டாண்ட்ஸ் வந்து எடுத்துருக்கிறேன். நம்ம ஒரு எக்ஸாம் பேடோ இல்லை வேறு ஏதாவது அட்டையோ எடுத்து நம்ம ஃபுல்லாக சுற்றினோம்னா நம்மளுக்கு அந்த எத்தனை ஸ்டாண்ட்ஸ் வேணுமோ அத்தனை ஸ்டாண்ட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். நான் அதை எடுத்து ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ இதை வச்சு தான் என்ன பண்ணணும்னா பேஸ் வந்து ரெடி பண்ணணும். அந்த பேஸ் எப்படி ரெடி பண்ணலான்னு இப்போ பார்க்கலாம். ஸோ அந்த ஸ்டாண்ட்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா அது க்ளூ, clip இந்த மூணையுமே எடுத்துக்கிறணும். இப்போ clip என்ன பண்ணிக்கணும்னா ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறணும். ஸோ க்ளோஸ் பண்ண மாதிரி நம்ம வந்து த்ரெட்டை வந்து சுற்றக்கூடாது. ஓப்பன் பண்ணிவிட்டு அதோட பேக் சைடை வந்து அப்ளை பண்ண ஆரம்பிக்கணும். பேக் அண்ட் ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு அந்த த்ரெட்டை வந்து நல்லா பேக் சைடில் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அது கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இந்த த்ரெட்டை வந்து சுற்ற ஆரம்பிக்கணும். ஸோ இந்த த்ரெட்டை சுற்றும் போது மெயினாக பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, மொத்தமாக பிடிச்சி சுற்றக்கூடாது. மொத்தமாக பிடிச்சி அது வந்து நார்மல் நூல் மாதிரி ஆகிடும், முந்தையாக இருக்கும். அப்படி இல்லாமல் ஃப்ளாட்டாக பிடிச்சிக்கிட்டே அந்த நூலை வந்து என்ன செய்யணும்னா சுற்றிக்கிட்டே இருக்கணும். ஸோ இப்படியே வந்து த்ரெட்டை வந்து நல்லா ஃப்ளாட்டாக பிடிச்சி நீங்கள் சுற்றிக்கிட்டே இருக்கணும். மெயினாக எந்த இடத்த பார்க்கணும்னா அந்த ஓப்பன் பண்ணுற ப்ளேஸ் வரும்பொழுது என்ன பண்ணால் அந்த த்ரெட்டை வந்து உள்ளே விட்டு சுற்றணும். அப்போ தான் நம்ம என்ன பண்ணால் கிளிப்பை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ண முடியும், நம்ம தலையில் குத்துறதுக்கு முடியும். அதனால் அந்த ப்ளேஸ் வரும்பொழுது கரெக்டாக உள்ள த்ரெட்டை விட்டு விட்டு சுற்றுறதுக்கு ஆரம்பிங்க. ஸோ இப்படி தான் ஃப்ளாட்டாக வந்து சுற்றிக்கிட்டே இருக்கணும். ஸோ அதோட எண்டு பேஜ் வர வரைக்குமே நல்லா ஃப்ளாட்டாக பிடிச்சி வந்து சுற்றுங்க. ஸோ எண்டு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணால் சேம் க்ளூவை லைட்டாக பேக் சைடு அப்ளை பண்ணி கொஞ்சம் ட்ரையாக விட்டுட்டு எக்ஸஸ் த்ரெட்டை வந்து என்ன பண்ணிக்கணும்னா கட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி நான் ஃபுல்லாக வந்து சுற்றிட்டேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ ஓப்பன் பொசிஷன்லேயே தான் இருக்கணும். ஸோ கடைசி எண்டு வந்ததுக்கப்புறம் லைட்டாக க்ளூ வந்து அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் அது ட்ரை ஆகிறதுக்கு டைம் அலோவ் பண்ணணும். அது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் வந்து நல்லா இன்னொரு இடம் நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு எக்ஸஸ் த்ரெட்டை வந்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தா நம்ம பேஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதுதான் நம்மளுடைய பேஸ். ஸோ நம்ம பேஸ் ரெடி ஆனதுக்கப்புறம் டெக்கரேஷன்றது நம்ம விஷ் படி தான். நம்ம எப்படி வேணாலும் நம்ம வீட்டில் வச்சுருக்க திங்ஸை வச்சு நம்ம டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பேஸ் ரெடி ஆனதுக்கப்புறம் நான் அந்த பார்டரை சுற்றி வந்து லேஸ் கொடுக்க போகிறேன். ஏன்னா அந்த ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்குன்றதுக்காக. நீங்கள் உங்களுடைய க்ரியேட்டிவிட்டியை பொறுத்து எப்படி வேணாலும் டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து இந்த பேர்ல் லேஸ் வந்து இருந்தது, முத்து முத்தாக வச்ச மாதிரி இருந்தது. ஸோ அந்த ப்ளூக்கு வந்து அந்த ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்குன்னு சொல்லிவிட்டு நான் அந்த பேர்ல் லேஸ் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ எது வேணாலும் நீங்கள் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த பார்டருக்கு வந்து நான் வந்து இந்த லேஸ் கொடுத்து கொஞ்சம் ட்ரையாக விட்டுருக்கிறேன். நீங்கள் எப்போயுமே நம்ம க்ளூ யூஸ் பண்ணும்போது ப்ராப்பர் டைம் வந்து அலோவ் பண்ணணும் ட்ரை ஆகிறதுக்கு. இல்லைன்னா வந்து அது நல்லா வந்து ஸ்டிக் ஆகாது, இல்லைன்னா அதோடய ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்காது. நான் வந்து அடுத்தடுத்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் வந்து ப்ராப்பர் டைம் விட்டுட்டு அதை ஒவ்வொரு ப்ரொசீஜரை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ நான் லேஸ் கொடுத்ததுக்கப்புறம் நடுவில் ஜஸ்ட்டு ஒரு ஸ்டெம் மாதிரி கொடுக்க போகிறேன். ஸ்டெம் மாதிரி டிசைன் பண்ண போகிறேன். அதுக்கு அந்த ஸ்டெம் மாதிரி இருக்கிறதுக்கு ஜர்தோசி வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். சும்மா ஜஸ்ட்டு ஒரு இன்ச்சு மாதிரி அதோட லென்த்துக்கு வந்து க்ளூ அப்ளை பண்ணி அந்த ஜர்தோசி வச்சு நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். ஜர்தோசி கட் பண்ணதுக்கப்புறம் வந்து அந்த லீஃப் பேட்டர்ன் வர்றதுக்காக க்ளூ வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். நீங்கள் எப்போயுமே க்ளூ அப்ளை பண்ணும்போது ஹோல் வந்து சின்னதாக போட்டுக்கோங்க. ஏன்னா நிறையா க்ளூ வந்து வந்துருச்சுன்னா அதை நம்ம அந்த லேஸோ ஸ்டோனோ வச்சதுக்கப்புறம் என்ன ஆகுனா வெளியே வர்றதுக்கு ஆரம்பிக்கும். அது வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம சில நேரம் துடைக்க முடியாது. அப்படி இல்லைன்னா அது என்ன ஆகும்னா கொஞ்சம் ட்ரையாக வந்து அந்த ஃபினிஷிங் வந்து நல்லா இல்லாமல் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த அளவை விட நம்ம எந்த பொருள் வைக்கிறோமோ அந்த பொருளோட அளவை விட கம்மியான க்ளூ வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. சப்போஸ் க்ளூ வந்து நிறைய ஆகிடுச்சுன்னா இந்த கோன் ஷேப்பில் கவர் இருக்கும் இல்லையா, அதில் க்ளூவை போட்டு ரொம்ப மெல்லிசான சேஃப்டி பின் வச்சு ஓட்டை போட்டோம்னா ரொம்ப மெல்லிசாக தான் வரும். அப்படியும் கூட க்ளூவை யூஸ் பண்ணிக்கிட்டால் அந்த எக்ஸஸ் க்ளூ வந்து வெளியே வராது, ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். ஸோ நான் இப்போ என்ன பண்ணிக்கிட்டேன்னா சுற்றி வந்து இந்த ஸ்டோன் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறேன். அதை அப்ளை பண்ணதுக்கப்புறம் பார்த்தா நல்லா இருந்துச்சு. ஸோ டிசைன் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய க்ரியேட்டிவிட்டி தான். ஸோ இப்படி செய்யும் பொழுது நம்மளுக்கும் ஒரு கைண்ட் ஆஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன், குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் ப்ராப்பராக டைம் வந்து அலோவ் பண்ணலை ட்ரை ஆகிறதுக்கு. நீங்கள் அலோவ் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதோடய ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் this video.